கையில இருக்கு சத்தியம், ஆனா எங்க இல்ல? உள்ளத்துக்குள்ள இல்ல, உள்ளத்துக்குள்ள இல்ல. அதனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேகருடைய இருதயத்துக்குள்ள வாசம் பண்ண முடியல. அதனாலேயே இன்னைக்கு வெளிப்படையான வாழ்க்கையில விடுதலையை பார்க்க முடியல, சமாதானத்தை பார்க்க முடியல, ரட்சிப்பின் வாழ்க்கையை அனுபவித்துக் கொள்ள முடியல, சமாதானத்தை ருசி பார்க்க முடியல. வெளிப்படையா நம்ம எவ்வளவுதான் செஞ்சாலும், எவ்வளவுதான் ஆலயத்தை தேடி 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 ஓடினாலும், எவ்வளவுதான் ஜெபம் பண்ணினாலும், எவ்வளவுதான் கொடுத்தாலும், நீங்க எவ்வளவோ பிரயாசப்பட்டாலும், உள்ளான இதயத்துக்குள் சத்தியத்தின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை, உள்ளான மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள் பலப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழவில்லை என்றால், வெளிப்படையாக எவ்வளவுதான் நீங்கள் பிரயாசப்பட்டாலும், எவ்வளவு உபவாசம் இருந்தாலும் எந்த பிரயோஜனம் இல்லை என்பதனை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். அலேலூயா. சத்தமா சொல்லுங்க அலேலூயா. அதனால் அன்பு ஜனமே, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நம்முடைய தேவன் நம்மை பார்த்து எச்சரிக்கின்றார். நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் தான் இருக்கிறது. அவர் கையை திறந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் கடந்து வரும். அவர் அப்படியே மடக்கி விட்டார்னா எதுவுமே நம்ம வாழ்க்கையில செயல்படாத அன்பு ஜனமே. ஆகையினால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என்ன பேசணும், எங்க போகணும், எப்படி வாழணும்னு வெளிப்படையான வாழ்க்கைக்கு நீங்க கேட்கறது போல உள்ளான இருதயத்திலையும் நீங்க சிந்திக்கிறது, நீங்க நினைக்கிறது, நீங்க யோசிக்கிறது எல்லாவற்றையும் என் இயேசு எப்பொழுதுமே கவனித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகினால் நீங்க மனுஷனுக்கு பயந்து வாழ்றீங்களோ இல்லையா அது முக்கியம் இல்லை, அந்த அப்பாவுக்கு பயந்து வாழுங்க. அவருக்கு பயந்து வாழுகிற ஒரு வாழ்க்கை வந்தாலே போதும், வெளிப்படையான வாழ்க்கையும் மாறும், வெளிப்படையான பேச்சு மாறும், வெளிப்படையான சுபாவங்கள் தானாகவே மாறும். என் அன்பு ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பழி சொல்ல ஓராயிரம் பேர் கடந்து வந்தாங்க. அவர் நின்னுட்டு சண்டை போட்டுட்டு நிக்கல, அவங்க கூட வீணான வார்த்தைகளை பேசிக்கொண்டு டைம் அவர் வேஸ்ட் பண்ணிட்டு நிக்கல. உள்ளதை உள்ளபடி இப்படிதான் சொல்லிட்டு போய்கொண்டே இருந்தார் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒரு எளியவனை பார்த்தால் அவனுக்கு இறங்கினார், ஒரு திக்கற்றவனை பார்த்தால் அவனை தூக்கி எடுத்து விட்டார், ஒரு வியாதியஸ்தனை பார்த்தால் அவனுக்கு தேவன் சுகத்தை கொடுத்தார், ஒரு பாவியை பார்த்தால் நேசித்து அவனுக்கு மறுவாழ்வை கற்றுக் கொடுத்தார், ஒரு குற்றப்படுத்துகிறவனை பார்த்தால் வசனத்தின்படி சுட்டி காட்டி விட்டு பாவத்தை உணர்த்தி விட்டு அவர் கடந்து போய் கொண்டே இருந்தார். ஆகையினால் அவருடைய வாயிலிருந்து புறப்படாத அத்தனையுமே சத்தியமான வார்த்தைகள். அவரை மாத்திரம் நீங்க ரோல் மாடலா வைத்து வாழ பழகி பாருங்க, உங்க வாழ்க்கை நடைமுறைகள் சத்தியம் தானாகவே வெளிவந்து கொண்டே இருக்கும்.